ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே வணக்கங்க. நல்ல ஜாதகம் இருக்குங்க சில பேர்த்துக்கு. ஆனாலும் சில கட்டங்களில் கஷ்டப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குங்க. இது கூடவா ஒரு காரணம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆச்சரியத்துல மூழ்கடிக்குங்க. அந்த காரணம் என்ன, தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய தவறு என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள போறோங்க. யார் ஒருவர் வந்து தங்களுடைய சொந்த பந்தங்களை மதிக்காமல் அலட்சியமாக மரியாதை குறைவாக நடத்துகிறார்களோ அவர்களுக்கு நவகிரகத்தின் ஆசீர்வாதமும் அனுக்கிரகமும் கிடைப்பதில் குறை இருக்குதுங்க. இப்படியெல்லாம் சொன்னா நீங்க நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ தெரியாதுங்க. ஆனா சாட்சியோடு சொன்னா நம்புவீங்க தானே. எந்த கிரகத்துக்குரிய சொந்த பந்தம் எது என்பதனை பார்த்துடலாங்களா? உங்களுடைய அப்பாவை நீங்கள் மரியாதையாக நடத்தவில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்பாவிற்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை அவருக்கு நீங்க கொடுக்கவில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு திருமணம் தள்ளி போகுங்க. வேலை வாய்ப்பில் பிரச்சனை ஏற்படுங்க. சொந்த தொழிலில் முன்னேற்றம் ஏற்படாதுங்க. ஏனென்றால் அப்பா ஸ்தானத்தை குறிப்பது சூரியன் தானுங்களா. அதே போலங்க உங்களுடைய அம்மாவை நீங்கள் மதிக்கவில்லை என்றால், உங்களை அவர்களை மரியாதை குறைவாக நடத்தினால், அவர்களை அவமானப்படுத்தி பேசினால் கட்டாயம் உங்களின் அழகு குறைய ஆரம்பிக்கும், அறிவாற்றல் மங்கி போகும், குழப்பமான வாழ்க்கை வாழத் தொடங்குவீர்கள், மன நிம்மதியே இருக்காது. ஏனென்றால் அம்மாவின் ஸ்தானத்தை குறிப்பது சந்திர பகவான் தானுங்களா. அதனால மனநிலைக்கு சந்திர பகவானுக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்குங்க. நீங்கள் கணவனாக இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் மனைவியை மரியாதையோடு தாங்க நடத்தணுங்க. மனைவிக்கு மரியாதை இல்லை என்றால் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி இல்லைங்க. வீடு, மனை, வாகனம், சொத்து, பத்து, சந்தோஷமான வாழ்க்கை எல்லாவற்றையும் நீங்கள் பெற வேண்டும் என்னால் மனைவிக்கு மரியாதை கொடுக்க வேண்டுங்க. மனைவி இடத்தை குறிப்பது சுக்கிரன் தானுங்களா. நீங்கள் மனைவியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கணவருக்கு கட்டாயமாக மரியாதை கொடுக்க வேண்டும். உங்கள் கணவர் இடத்தை குறிப்பது குரு. உங்கள் வீட்டில் நிம்மதியான சூழ்நிலை நிலவ, சந்தோஷம் நிலைத்திருக்க கட்டாயம் மனைவிமார்கள் கணவனை மதிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. குரு பகவானின் அருள் எல்லோருக்கும் கண்டிப்பாக தேவைங்க.
அடுத்தது பார்த்தோம்னா தாய் மாமன் ஸ்தானத்தை குறிப்பவர் புதன்ங்க. தாய் மாமன் மட்டுமல்ல, அத்தை ஸ்தானத்தையும் குறிப்பதும் புகன் புதன் பகவான் தான்ங்க. உங்கள் குழந்தைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படின்னா தாய்மாமன் அத்தை போன்ற சொந்த பந்தங்களை மதிப்போடு நடத்த வேண்டுங்க. சகோதர சகோதரிகளை இழிவாக பேசினால் செவ்வாய் பகவானின் அனுகிரகம் கிடைக்காதுங்க. உங்களால் ஆடம்பர பொருட்களை வாங்கி நிலம் வீடு போன்ற சொத்துக்களை வாங்கி கட்டாயம் சேர்க்க முடியாத வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைபடுங்க. இது உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் பொருந்துங்க. கணவனாக இருந்தால் மனைவியின் சகோதர சகோதரிகளையும் மதிக்க வேண்டுங்க. மனைவியாக இருந்தால் கணவரின் சகோதர சகோதரியையும் மதிக்க வேண்டும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாட்டிமார்களும் தாத்தாக்களும் வராங்க. இவர்கள் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது சொல்வதற்கு ஆளே கிடையாதுங்க. தாத்தா பாட்டிகளை குறிப்பது வந்து ராகு கேதுங்க. ராகு கேதுக்கு உரியவர்கள் இவர்கள். ஆகவே இவர்களை மிகவும் மரியாதையோடு நடத்த வேண்டும். முதியவர்களை கஷ்டப்படுத்தினால் நாமும் வாழ்க்கையில் கஷ்டப்பட வேண்டியதுதான். இப்போது நம்புவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. கஷ்டம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்ட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆக மொத்த உறவினர்களுக்குள் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தா கூட சண்டை போட்டாலும் ஒருவருக்கொருவர் பார்க்காமல் பேசாமல் இருப்பதை தவிர்த்து அவர்களுடன் அன்புடன் பழகி அவர்களையும் சந்தோஷப்படுத்தி அதன் மூலம் நாமும் சந்தோஷமாக வாழ்வோங்க. நவக்கிரகங்களும் சந்தோஷப்பட்டு நம் தோஷங்களை களைந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க இல்லைங்களா? ஆக பன்னெண்டு கட்டங்களும் ஒன்பது கிரகங்களும் நம்மை சுற்றி நம் வீட்டில்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரிஞ்சிட்டு நடந்தீங்கன்னா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எல்லோரும் பயன்பெறுங்க. வாழ்வாங்கு வாழணுங்க. நன்றிங்க முழுமையாக பார்த்தமைக்கு.